இந்த திரைப்படம் என்பது ஒரு வெற்றி திரைப்படமாக மாற வேண்டும். இந்த காலகட்டத்திற்கு எது தேவையோ அதை தோழர் முத்தரசன் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார். நேற்றைய தினம் கூட ஒரு வேளாண்மை கருத்தரங்கத்தில் நான் கலந்து கொள்ளும் பொழுது இந்தியாவில் 53.8 மில்லியன் அரிசி பற்றாக்குறை இருக்கிறது. 2023-24 ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒரு ஒரு ஆண்டும் அரிசியுடைய உற்பத்தி குறைந்து வருகிறது. வேளாண்மை திட்டங்கள் இங்கே இந்தியாவில் சரியாக செயல்படவில்லை. ஒரு பக்கம் இயற்கையுடைய சீற்றம், பருவமழை மாறி பொய்வது, வறட்சி ஏற்படுவது, தட்பவெட்ப நிலை மாறுவது, மண்ணுடைய தன்மையை ஒரு ஒரு புறமும் தொழிற்சாலைகள் நிறைந்த இந்த நச்சுக்களால் மண்வளம் மாறுகிறது. ஆகவே இப்படிப்பட்ட சூழலில் இந்தியாவில் அரிசி உற்பத்தி குறைந்து கொண்டே இருக்கிறது. 53.8 மில்லியன் மெட்ரிக் டன் பற்றாக்குறை இருக்கிறது என்று ஆய்வறிஞர்கள் அறிக்கை அளித்திருக்கிறார். விவசாயிகள் சேற்றில் காலை வைத்தால்தான் நாம் சோற்றில் கையை வைக்க முடியும் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த வேளாண்மை துறை தினம் தினம் இந்தியாவில் அழிந்துவதற்கு காரணம் ஒரு நேர்மையற்ற ஆட்சி 12 ஆண்டுகளாக இந்தியாவில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே வேளாண்மை குடிமக்களுக்கு எதிராக 3 கருப்பு சட்டங்களை நாடாளுமன்றத்தில் எந்த விவாதமும் இல்லாமல், வாக்கெடுப்பும் இல்லாமல் பாஜக அரசு வேளாண்மை குடிமக்களுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக அந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இந்தியாவில் உள்ள அனைத்து வேளாண்மை குடிமக்களும் விவசாய பெருங்குடி மக்களும் ஒன்று திரண்டு புதுடெல்லியை முற்றுகையிட்டு 13 மாதங்கள் போராட்டம். அந்த 13 மாத போராட்டத்தில் பல உயிர்கள் பலி கொடுத்தனர். அதற்கு பிறகு modi அவர்களுக்கு தெளிவு வந்து எப்படி இரவோடு இரவாக எந்த விவாதமும் இல்லாமல் 3 கருப்பு சட்டத்தை, புதிய வேளாண்மை சட்டத்தை கொண்டு வந்தார்களோ அந்த 3 கருப்பு சட்டத்தை திரும்ப பெற்றார்கள். திரும்ப பெறுவதற்கு 13 ஆண்டு கால 13 மாத போராட்டம், 60க்கும் மேற்பட்ட உயிர் பலி, விபத்து, கார் ஏற்றி கொல்லும் அளவிற்கு கொலை நடந்தது. ஆனால் இப்பொழுதும் அமெரிக்காவிடம் வர்த்தக ஒப்பந்தத்தில் இந்திய வேளாண்மை குடிமக்களுடைய வாழ்வாதாரத்தை அடகு வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த காலகட்டத்திற்கு இந்த அரிசி என்ற படம் திரைப்படமாக வருவதை விட நாம் இதை பாடமாக எடுத்து விவசாயத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த திரைப்படம் வெற்றி படமாக மாற வேண்டும், எல்லோரும் பார்க்க வேண்டும்.
ஆகவே நாங்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக ஒரு நாள் இந்த திரைப்படத்தை வெளியிட இருக்கிறோம் என்று ஏற்கனவே கூறியிருந்தோம். அதற்குரிய செலவையும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய அறக்கட்டளை ஏற்கும். இப்படிப்பட்ட திரைப்படங்களை ஊக்குவிக்க வேண்டும். ஆகவே இந்த திரைப்பட இயக்குனருக்கும் நடிகருக்கும் பொது வாழ்க்கையில் இருந்து கொண்டே திரைப்படத்துறைக்கு வந்திருக்கின்ற தோழர் முத்தரசன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதலையும் வாழ்த்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.